பணத்தை திருடுனது மட்டும் இல்லாம ராஜாராணி மேல பழிய போட்டுட்டு ரோகிணி பாத்தீங்கன்னா ஈஸியா எஸ்கேப் ஆயிருந்தாங்க. ஆனா ராஜாராணியும் சேர்ந்து மனோஜ் ரோகிணிக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஆப்பா வைக்கிறாங்க. அதாவது வரும்போதே பாத்தீங்கன்னா அவங்க வக்கீல கூப்பிட்டு வந்துறாங்க. அதை பார்த்துட்டு மனோஜ் என்ன திருடிட்டு போன பணத்தை வந்து ரெடி பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகாரமா கேட்கவும், அப்ப ராஜா இருந்துட்டு இங்க பாருங்க, உங்ககிட்ட வந்துட்டு எந்த பேச்சும் கிடையாது எங்களுக்கு, நீங்க எதுவா இருந்தாலும் எங்க வக்கீல் கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தா சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ் பாத்தீங்கன்னா என்னடா பணத்தை திருடிட்டு போனதும் இல்லாம என்னமோ வக்கீல கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவோட சட்டை பிடிச்சி இழுக்கிறாரு. அப்ப வக்கீல் இருந்துட்டு சார் என் கிளைண்ட் மேல வந்துட்டு கை வைக்கிறவள வச்சுக்காதீங்க, இப்ப நான் மட்டும் ஒரு ஃபோன் பண்ணேன் அப்படின்னா வந்துட்டு போலீஸ்காரங்க அவங்கள வந்து சட்டை பிடிச்சி எடுத்துட்டு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டீங்க மனோஜ் ரோஹிணி ஒன்னும் புரியாம முழிக்கிறாங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு என்ன சார் பேசுறீங்க, இவங்க ரெண்டு பேரும் எங்க ஷோரூம்ல இருந்துட்டு பணத்தை திருடிட்டு போயிருக்காங்க, நீங்க என்னமோ வந்துட்டு தேவையில்லாம எங்க கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப வக்கீல் இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி என் கிளைண்ட் ஒன்னும் பணத்தை திருட கிடையாது, தேவையில்லாம வந்துட்டு அவங்க மேல நீங்க பழி போடாதீங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப மனோஜ் இருந்துட்டு சார் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, கண்டிப்பா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் திருடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப வக்கீல் இருந்துட்டு நீங்க அந்த பொண்ணுகிட்ட வந்து தப்பா நடந்திருக்கீங்க, அந்த விஷயம் வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான் இவங்க மேல திருட்டுப்பழி சுமத்தி வெளியே தரலாம்னு சொல்லி பாக்குறீங்க. வக்கீல் இப்படி சொன்னதை கேட்டீங்க மனோஜ் ரோகிணி பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சியாகிறாங்க. அப்ப மனோஜ் இருந்துட்டு சார் என்ன சார் சொல்றீங்க அப்படிங்கவும், பின்ன இந்த உண்மை வந்துட்டு வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கறக்காகத்தானே இவங்க மேல வந்துட்டு 3 லட்சம் காணாம போயிருச்சு திருடிட்டாங்கன்னு சொல்லி பழி போட்டிருக்கீங்க. அதை கேட்டீங்க மனோஜ் ஒண்ணும் புரியாம முழிக்கவும், அப்புறம் ரோஹிணி டென்ஷன் ஆயிட்டு என்ன விளையாடுறீங்களா, பணத்தை திருடுனது மட்டும் இல்லாம என் மனோஜ் மேலேயே வந்துட்டு தேவையில்லாம பழி போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்ப வக்கீல் இருந்துட்டு இங்க பாருங்க தேவையில்லாம பழி போடல, அவர் பண்ண தப்புக்கு வந்துட்டு ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி அப்படியா என்ன ஆதாரம் எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்லவும், அது உங்ககிட்ட எல்லாம் காமிக்க வேண்டிய அவசியம் இல்ல, நான் வந்துட்டு கோர்ட்ல வந்து அதை சப்மிட் பண்ணிக்கிறேன், நீங்க வந்து எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க ரோஹிணி பத்தின ஒண்ணும் புரியாம என்ன மனோஜ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லவும், தெரியல ரோஹிணி இவங்க பாட்டுக்கு என்னமோ என் மேல பழி சொல்றாங்க. அப்ப வக்கீல் இருந்துட்டு நாங்க வந்து பொய்யெல்லாம் சொல்ல கிடையாது, எங்ககிட்ட வீடியோ ஆதாரம் இருக்கு, வேண்டாம் உங்ககிட்ட எதுக்கு பேச்சு, ராஜா ராணி நீங்க ரெண்டு பேரும் வாங்க, நம்ம வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இது கேஸ் ஃபைல் பண்ணலாம், இவங்க எதுவா இருந்தாலும் அந்த கோர்ட்ல வந்து பாத்துக்கிட்டோம், அங்க வந்து நம்ம இந்த வீடியோ காமிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் கேட்டீங்க மனோஜ் பாத்தீங்கன்னா பதறிட்டு ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க பாட்டுக்கு போலீஸ் கேஸ்ன்னு போயிடாதீங்க, என் மான மரியாதையெல்லாம் போயிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு ஏன் மனோஜ் நீ எதுக்கு வந்துட்டு தேவையில்லாம அவங்க கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க, நீ எந்த தப்பு பண்ணனே இல்ல, அப்புறம் எதுக்காக வந்துட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், அப்ப வக்கீல் இருந்துட்டு ஆமா ஆமா நீங்க எங்க கிட்ட எல்லாம் எந்த பதிலும் சொல்ல வேண்டாம், நீங்க நேர்ல எங்க போய் சொல்லணுமோ அங்க சொல்லிக்கோங்க, ராஜா ராணி வாங்க நம்ம வந்துட்டு கோர்ட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே மனோஜ் வந்துட்டு சார் சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா, அவங்க வேற ஏதோ வீடியோ வச்சிருக்கா அது இதுன்னு சொல்றாங்க, அது மட்டும் ஏதாவது வெளியில வந்துச்சு அப்படின்னா ஏன் மன மரியாதை ஏதாவது போகும், சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க சார், எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வக்கீல் கிட்ட சொல்றாரு. இங்க பாருங்க அவங்க வந்து பணத்தை எடுக்காமையே வந்துட்டு அவங்க மேல நீங்க திருட்டு பழி சுமத்தி இருக்கீங்க, அதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப மனோஜ் வந்துட்டு சார் என்ன சார் என் பணத்தையே வந்துட்டு நான் தொலைச்சிட்டு ஏமாந்து போய் நிக்கிறேன், எங்கிட்ட வந்துட்டு நீங்க நஷ்ட ஈடு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப வக்கீல் வந்துட்டு ஆமாங்க, உங்க பணத்தை வந்துட்டு யார் எடுத்தாங்கன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? ஒருவேளை நீங்களே கூட அந்த பணத்தை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு இவங்க மேல பழி போட்டிருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் வந்துட்டு உங்களோட விஷயம். ஆனா இப்ப நீங்க தேவையில்லாம அவங்க மேல பழி போட்டிருக்கீங்க. அதுக்காக வந்துட்டு அவங்களுக்கு மான நஷ்ட ஈடா வந்துட்டு கண்டிப்பா நீங்க வந்துட்டு ஒரு அமௌண்ட் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆயிட்டு, என்ன மனோஜ் இவங்க விட்டா வந்துட்டு ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்க, பணத்தை வந்துட்டு திருடினதும் இல்லாம நம்ம கிட்டே வந்துட்டு நஷ்ட ஈடு அது இதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வக்கீல் பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒன்னும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, நம்ம எதுவா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்லயே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கிருந்து நகர பாக்குறாரு. அப்ப மனோஜ் இருந்துட்டு, ஏ ரோஹிணி நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? நானே வந்துட்டு பணத்தை காணோம்னு டென்ஷன்ல இருக்க, பத்தாவதுக்கு இவங்க என்னமோ வந்துட்டு போலீஸ்ல போய் ஏதோ வீடியோ காமிப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை பயமுறுத்திட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு நீ வேற வந்துட்டு தேவையில்லாம எதையாவது பண்ணிட்டு இருக்காத, நீ வாய மூடிட்டு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அதுக்கப்புறம் வக்கீல் கிட்ட, சார் சார் அவ சொன்னதையெல்லாம் வந்துட்டு நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, சொல்லுங்க நான் வந்துட்டு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப வக்கீல் வந்துட்டு, வேற என்ன, நீங்க அவங்க மேல திருடனதா வந்துட்டு பழி சொன்ன 3 லட்சம் அதே பணத்தை வந்துட்டு அவங்களுக்கு நஷ்ட ஈடா நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டீங்க மனோஜுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்ன சார் சொல்றீங்க 3 லட்சமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க ரோஹிணிக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னது 3 லட்சமா, என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்ப வக்கீல இருந்துட்டு, இது நீங்க வந்து அவங்க மேல திருட்டு பழி சுமத்துறதுக்கு முன்னாடி வந்துட்டு யோசிச்சிருக்கணும், தேவையில்லாம என் கிளைண்ட்டை வந்துட்டு நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கீங்க, அதுக்கு கண்டிப்பா வந்துட்டு நீங்க நஷ்ட ஈடா வந்துட்டு 3 லட்சம் கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை சொல்லுங்க, எங்கிட்ட இருக்க வீடியோ ஆதாரத்தை வச்சு நான் வந்து கோர்ட்ல போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, என்னங்க இல்லாத வீடியோ வச்சுட்டு என்னமோ ஆதாரம் இருக்குன்னு சொல்லி மிரட்டி எங்ககிட்ட பணம் கொடுக்கலான்னு சொல்லி பாக்குறீங்களா, அதெல்லாம் வந்துட்டு ஒரு பைசா கூட தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வக்கீல் இருந்துட்டு, என்ன சார் என்ன சொன்னாலும் வந்துட்டு உங்க ஒய்ஃப் கேட்க மாட்டாங்க போல இருக்கு, சரி விடுங்க நான் சொன்ன மாதிரி வந்துட்டு கோர்ட்லயே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மனோஜ் பயமுறுத்தவும் அப்ப மனோஜ் இருந்துட்டு, ஏன் ரோஹிணி நான் தான் பேசிட்டு இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன மனோஜ் நீ பேசுற, நம்ம இதுக்காக வந்துட்டு அவங்களுக்கு 3 லட்சத்தை கொடுக்கணும், ஆல்ரெடி வந்துட்டு நம்மளே 3 லட்சம் தொலைச்சிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி நம்ம பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப வக்கீல் இருந்துட்டு, எனக்கு என்னமோ இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அந்த பணத்தை வந்துட்டு இவங்க தான் எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட டிராமா பண்றாங்களோன்னு சொல்லி தோணுது அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் பாத்தீங்கன்னா இப்படி ரோஹிணி சந்தேகமா பார்க்கவும் இங்க ரோஹிணியோ அடப்பாவி இந்த வக்கீல் என்ன நேர்ல பார்த்த மாதிரியே வந்துட்டு பேசுறா, தேவையில்லாம மனோஜ் கிட்ட நம்ம போட்டு கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல மனோஜ் அவங்க வந்துட்டு சொல்றதெல்லாம் நீ கேட்காத, நான் வந்துட்டு உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன், நம்ம வந்துட்டு அவ்வளவு பணத்துக்கு எங்க போவோம், அதனாலதான் நான் உனக்கு சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, சார் ஆமா சார் ஆல்ரெடி நானே வந்துட்டு 3 லட்சத்தை தொலைச்சிட்டு இருக்கேன், இப்ப மறுபடியும் எப்படி நான் 3 லட்சம் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, என்னோட கிளைண்ட்டுக்கு வந்துட்டு நீங்க கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும், தேவையில்லாம அவங்க மேல பழி போட்டு அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கீங்க, இப்ப நீங்க எங்ககிட்ட வந்துட்டு பேசி காம்ப்ரமைஸ் வாங்கிக்கிறீங்களா, இல்ல நான் சொன்ன மாதிரி வந்துட்டு கோர்ட்ல கேஸ் போட்டுக்கலாமா? கோர்ட்டு கேஸ்ன்னு போனா நீங்க இதை விட அதிகமா செலவு பண்ண வேண்டியது இருக்கும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மான மரியாதை போறது மட்டும் இல்லாம உங்க கடைக்கு இனிமேல் வந்துட்டு கஸ்டமர்ஸும் வரமாட்டாங்க, இப்படி வேலை பாக்குறவங்க கிட்டே வந்து நீங்க தப்பா நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட கடையோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, அதுக்கு முன்னாடி இந்த 3 லட்சம் எல்லாம் ஒண்ணுமே இல்ல, எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ் பாத்தீங்கன்னா பயந்துட்டு, ஆமா இந்த ஆள் சொல்றது சரிதான், இவங்க மட்டும் அப்படி ஒரு வேளை கோர்ட்டு கேஸ்ன்னு ஏதாவது போயிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் ஊருக்குள்ள வந்துட்டு எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, அவங்க சொல்றது பொய்யாவே இருந்தாலும் கேட்கறவங்க எல்லாம் வந்துட்டு என்னதான் நான் வந்து கேரக்டர் மோசமா நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கடைக்கு வந்துட்டு யாரும் கஸ்டமரே வரமாட்டாங்க. இதோட வந்துட்டு நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும், நம்ம தொழிலும் முடிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் நம்ம வெளியிலேயே தலை காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா பயந்துட்டு இருக்காரு. இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா இதுக்கு மேலேயே வந்துட்டு நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா நம்ம தான் இந்த பணத்தை திருடணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிடும். எதுக்கு மனோஜே வந்துட்டு எதுவா இருந்தாலும் பாத்துக்கிட்டு நம்ம வந்துட்டு பேசாம இருக்கிறதா நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசாம நிக்கிறாங்க. இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கவும் வக்கீல் இருந்துட்டு என்ன சார் என்ன முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி சார், ஆனா வந்துட்டு 3 லட்சங்கிறது வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வக்கீல் இருந்துட்டு ஆமா சார், என் கிளைண்ட் வந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்கல்ல, அதுக்கு நீங்க கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப மனோஜ் இருந்துட்டு நான் வேணா அவங்க கிட்ட பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா ராஜா நான் சொல்றதை கேளுப்பா அப்படின்னு சொல்லவும் இப்ப வக்கீல் இருந்துட்டு அவங்க கிட்ட எல்லாம் நீங்க எதுவும் பேச வேண்டாம், அவங்க மேல நீங்க பழி போடுறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் யோசிச்சிருக்கணும், நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா வந்துட்டு நீங்க 3 லட்சம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம சரி சார், இப்ப ஆல்ரெடி வந்துட்டு நானே வந்துட்டு பணம் காணாம போய் வந்து நஷ்டத்துலதான் இருக்கேன், அதனால இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப வக்கீல் வந்துட்டு சரி உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ள வந்துட்டு நீங்க பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க, அதுக்கு மேல வந்துட்டு லேட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க மாட்டேன், நேரா வந்துட்டு உங்களை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ் வந்துட்டு இல்ல சார், கண்டிப்பா வந்துட்டு நான் ஒரு வாரத்தை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லவும் வக்கீலும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போறாரு. அதுக்கப்புறம் இங்க மனோஜ் ரோஹிணி வீட்டுக்கு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் அதை கேட்டு வீட்டுல எல்லாரும் பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சியாகிறாங்க. ரோஹிணி பண்ற பித்தலாட்டத்துக்கு விஜயா அவங்கள போட்டு புழக்கிறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.